Hello friends, welcome to tradition food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் மிளகு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து சுடு தண்ணியில் போடணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். இது காலிஃப்ளவரில் வந்து நமக்கு வந்து சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் வந்து இதில் இந்த சுடு தண்ணியிலே அப்படியே போட்டு வச்சிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம அந்த சுடு தண்ணியிலே போட்டு வச்சிடலாம் இதை. இப்போ பத்து நிமிஷமாக நான் வந்து காலிஃப்ளவரை வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த சுடு தண்ணியிலே பத்து நிமிஷம் கிடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாதி அளவு வந்து நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வறுவல் செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சாச்சு. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த வறுவலுக்கு வந்து நம்ம அதிகமாக மசாலா எதுவும் அதிகமாக சேர்க்க போகிறது கிடையாது. சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு பட்டை. இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நம்ம வந்து இந்த வறுவலுக்கு வந்து நம்ம தக்காளி எல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நீங்கள் சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தது அப்படின்னா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயமாக இருந்தது அப்படின்னா இல்லை ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு பாதி அளவு வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதிலையே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்து சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுலையே ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம்.
இப்போ அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் பூண்டு மட்டும் நீங்கள் நல்லா தட்டி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்சளவு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மஞ்சள் பொடியில் தான் நம்ம காலிஃப்ளவரை வந்து சுடு தண்ணியில் போட்டோம். அதனால் நான் ரெண்டு பிஞ்சளவு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம காலிஃப்ளவர் எடுத்து சேர்த்துடலாம். வடிகட்டி வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல் அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மசாலாவோட நல்லா கலந்து விடணும். நம்ம வந்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம், ஏன்னா சுடு தண்ணியில் போட்டதுலேயே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். பத்து நிமிஷம் நம்ம சுடு தண்ணியில் போட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவிலே நல்லா வதக்க விட்டுறலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலாவோட நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லாவே மசாலாவோட சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து சுடு தண்ணியில் உப்பு கல் உப்பு சேர்த்து தான் நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துருந்தோம். இப்போ அது பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம மிளகுத்தூளை மிளகாய் தூளை கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூளை அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடணும். இப்போ கடைசியாக இதில் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், காலிஃப்ளவர் மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வேறு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இதை.
பாருங்கள், ருசியாக ஈஸியாக காலிஃப்ளவர் மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லா சாதத்து கூடவும் சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.